வணக்கம் அக்காஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற 70% பில்லியனர்ஸ் செல்ஃப் மேட் பில்லியனர்ஸ் தான். அதாவது சொந்த காலில் நின்று சம்பாதிச்சு வந்தவங்க. மீதி இருக்கிற 30% பேர் தான் லெகசியில் வந்தவங்க. சரி, இந்த 70% பேர் எப்படி சாதிச்சாங்க அப்படின்றதுக்கு முக்கிய காரணம் அவங்களுடைய முதலடி. எஸ், கம்ஃபர்ட் ஜோனுன்னு சொல்லக்கூடிய கனவுகளை அழிக்கக்கூடிய இடத்துலிருந்து வெளியே வர வச்ச முதலடி, பயங்களை தாண்டி வர வச்ச முதலடி, சந்தேகங்களை தாண்டி வர வச்ச முதலடி. இதுவே போதும் அப்படின்ற எண்ணத்தை மதிக்காம இன்னும் ஒரு அடி முன்னாடி போய் தான் பார்ப்போமே அப்படின்ற எண்ணத்துக்காக வச்ச முதலடி. நீங்களும் அந்த அடியை எடுத்து வைக்க என்னென்ன பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா சாதிச்ச எல்லாரும் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? சும்மாவே சொல்லிட்டு மட்டும் இருக்காது, அதை செய்ய முற்படு, அப்போதான் எந்த கதவுகள் உனக்காக திறந்திருக்கு அப்படின்றது உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜெஃப் பெசோஸ் அமேசான் அப்படின்ற இன்டர்நெட்டில் புக் செல் பண்ணுற பிஸ்னஸ் ஐடியா அவர்கிட்ட இருந்தப்போ, நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு அவர் பாஸ் கிட்ட சொன்னப்போ, ஐடியா ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் இதை விட நல்ல ஐடியா நல்ல வேலை இல்லாதவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த லாஜிக்கை பற்றி மட்டுமே ஒரு 48 மணி நேரம் யோசிச்சு பார்த்துருக்கார். ஏன்னா அவர்கிட்ட ஒரு நல்ல வேலை இருந்தது. வேலை செய்யலாமா இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ரிஸ்க் எடுத்து அவரோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அதோட விளைபலனை அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அவர் வச்ச முதலடி வேலை அப்படின்ற கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர வச்ச காலடி தான். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து சாதிக்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற சில விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். Identify your fears. நாம் ஒரு விஷயத்தை செய்ய ஏன் சுறுசுறுப்பாக இல்லை அப்படின்ற கேள்விகளுக்கு நிறைய பதில் இருக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான பதில் உங்கள் பயம். ஏண்டா எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்ற, போட்ட காசு திருப்பி வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பயம். ஏண்டா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண மாட்ற, ஸ்டார்ட் பண்ணவனாலேயே ஒழுங்காக ஓட்ட முடியலையா, இதில் நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற பயம். இந்த மாதிரி போகிற போக்கில் சொல்கிற காரணங்கள் தான் நம்ம சோம்பேறியாக இருக்க முக்கிய காரணமாக இருக்குது. இந்த பயம் என்ன பண்ணும்னா எதையுமே ஆராய விடாது, மூட நம்பிக்கை மாதிரி காலம் கடந்தும் தொத்திக்கிட்டே வரும். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் பயத்தை அடையாளம் கண்டுபிடிச்சாதான் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர முதலடி எடுத்து வைக்க முடியும். அந்த பயம் எதுவாக வேணா இருக்கலாம். Fear of failure, anxiety, market trends, financial capabilities அப்படின்னு எது வேணாலும் இருக்கலாம். அது எந்த மாதிரியான பயம் அப்படின்றத அடையாளம் கண்டுபிடிச்சி அந்த பூதத்தை உங்கள் ஷோல்டர்ல இருந்து இறக்கி வைங்க. Educate yourself. Knowledge is power. உங்கள் வெற்றிக்கு எது தடையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அந்த தடையை தாண்டணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல உங்களை நீங்களே எஜுகேட் பண்ணணும். நீங்கள் யாராக வேணால் இருக்கலாம், எந்த டேலண்ட் வேணால் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதை வச்சு நீங்கள் உச்சத்தை தொடணும் அப்படின்னா கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரணும். அதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிற விஷயம் தான் எஜுகேஷன். ஸ்கூல் காலேஜ் படித்தது மட்டும் எஜுகேஷன் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற மார்க்கெட் டைனமிக்ஸ் எப்படி இருக்குன்னு ரிசர்ச் பண்ணுங்கள். உங்கள் காம்படிட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத கற்றுக்கோங்க. அட்வான்ஸ் டெக்னாலஜியை எப்படி உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றத யோசிங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தேடி போகும்போது அதுக்கான மெனக்கெடல் அதிகமாகும். ஸோ கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து உங்கள் சக்ஸஸை தேட ஆரம்பிச்சிடுவீங்க. Leverage your team. உங்களால் மிகப்பெரிய வெற்றியை தனியாக அடைய முடியாது. ஸோ உங்கள் வெற்றியை நோக்கிய பயணத்தில் சில பேரோட உதவி உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் வேலைகள் அதிகமாகும்போது அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாமல் இதுவே நல்லா தான் இருக்குது, இப்படியே மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு ஒரே இடத்துல உட்காந்துடுவீங்க. அது உங்கள் கம்ஃபர்ட் ஜோனாக மாறிடும். ஸோ வேலைகள் அதிகமாகும் போது அதை நீங்கள் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு டீமை உருவாக்கி அவங்க உதவியோட அந்த வேலைகளை செஞ்சு முடிக்கலாம். டீமை மட்டும் பில்ட் பண்ணாமல் அவங்கள எம்பவர் பண்ணுங்க. உங்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு உதவியாக இருப்பாங்க. Dream big. நீங்கள் குறுகிய எண்ணம் கொண்டவங்க அப்படின்னா எதையுமே தொடங்காதீங்க. போதும் போ அப்படின்ற எண்ணம் உங்களை சோம்பேறியாக்கி கம்ஃபர்ட் ஜோனுக்கு உள்ளேயே உங்களை உட்கார வச்சிடும். பெரிதினும் பெரிது கேள். அதாவது பெருசாக ஆசைப்படுங்கன்னு சொல்ல வரல, பெருசாக செய்ய பெரிய மாற்றத்தை கொண்டு வர மாதிரியான விஷயங்கள் மேலே கவனம் செலுத்துங்க. ஏன்னா அது உங்களுக்கு தெளிவான பாதையை காட்டும். ட்ரீம் பிக் அப்படின்றது உங்களை பர்சனலாகவும் சரி ப்ரொஃபஷனலாகவும் சரி சூப்பர் சார்ஜ் பண்ணும், சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவும், அவுட் ஆஃப் சிலபஸ் யோசிக்க வைக்கும், தீரா பசியை உண்டாக்கும். ஸோ உங்களுக்கு புரிய வேண்டிய முதல் விஷயம், நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்றது தான். Remember, Jeff Bezos was once a book seller with a bigger dream. No, there is not finish line. இப்போ வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்கிறோமே, அப்போ வெற்றி அப்படின்றது முற்றுப்புள்ளியா அப்படின்னா கிடையாது. அது கமா போட்டு திரும்பவும் தொடங்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வெற்றியை பார்த்து அப்பாடான்னு உட்காந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சக்ஸஸோட தவிர்க்க முடியாத சைடு எஃபெக்ட் தான் இந்த கம்ஃபர்ட் ஜோன். ஸோ இதிலிருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா உங்கள் முயற்சி முடிவில்லாதது, உங்கள் கனவு முடிவில்லாதது. அதாவது there is no goal post. ஆனால் பந்தை உதைச்சிக்கிட்டே போக வேண்டியது தான். ஆனால் ஒரே பந்தை உதைக்க முடியாது. தூரங்கள் கடக்க கடக்க பந்தின் அளவு மாறிக்கிட்டே போகும். அதாவது இன்னும் பெருசாகிட்டே போகும். ஸோ அதை துரத்துக்கிட்டே போகிறது தான் நம்ம வேலை. இதில் கிரியேட்டிவ் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும்தான் நமக்கு உதவும். ஸோ முடிவில்லா பயணத்துக்கு ரெடி ஆகுங்க. இப்போ பார்த்த ஒவ்வொரு விஷயமும் உங்களை கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வர வைக்க உதவும். ஸோ எது உங்களை ஒரே இடத்துல உட்காந்து சொகுசாக இருக்க வச்சிருக்கு அப்படின்றத அடையாளம் கண்டுபிடிச்சி அதை விட்டு வெளியே வர முயற்சி எடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.